70s 80ஸ்லாம் ஒரு சில உணவகங்கள் தான் இருக்குங்க. அதை ரொம்ப சிறந்த உணவகம்னு சொல்லலாங்க. இந்த உணவகத்தை ரொம்பவுமே டேஸ்ட் அருமையாக இருக்கும். அதாவது கண்ணதாசனுடைய ஆயிரம் ஆயிரம் கவிதை வரிகளை நம்ம நெஞ்சில் கொண்டு வந்து நீங்காத மலரும் நினைவுகளாக கொடுக்கக்கூடிய அந்த மாதிரி ஒரு இடம்னு கூட சொல்லலாங்க. நீங்கா நினைவுகளோட இந்த ஹோட்டலோட ரெசிபி தான் நான் இன்றைக்கி எடுத்து பண்ணியிருக்கிறேங்க. ரொம்பவுமே டேஸ்ட் அருமையாக இருக்கும். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் நான் பார்த்துட்ருக்குறேங்க. இன்றைக்கெல்லாம் சர்வ் பண்ணிகிட்ருக்கிறேன். அதாவது இட்லி பூரிக்கு இந்த கிரேவி அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபியை பார்க்குற முன்னாடி எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த வீடியோவை கண்டிப்பாக நீங்கள் சேவில் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா மசாலா ஜாஸ்தி இல்லாத ரொம்ப பழைய காலத்து மெத்தடில் செய்யக்கூடிய ஒரு சிக்கன் குழம்பு தாங்க. ரொம்பவும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இதுக்காக 1 கிலோ சிக்கனை எடுத்து நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இதில் சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்தணும். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டையுமே அது பச்சை மிளகாய் இஞ்சி பூண்டு மட்டும் போட்டு இதை ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதுதான் ஃபஸ்ட்டு மெத்தடு. அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணுறேன். இது வந்து தாளிக்கிறதுக்கு ஒரு தக்காளி, 1 கிலோ சிக்கனுக்கு ஒரே ஒரு தக்காளி தான். ஃபஸ்ட்டு கடாயில் ஆயில் விட்டு கட் பண்ண பெரிய வெங்காயத்தில் பாதியை வந்து நான் போட்டுக்கிறேன். இப்போ சின்ன வெங்காயம் ஒரு கை, பெரிய வெங்காயம் பாதி எடுத்து பச்சை மிளகாய் இஞ்சி பூண்டு மட்டும் சேர்த்து அரைச்சி எடுத்துருக்குறேங்க. இப்போ அந்த பேஸ்ட்டை வெங்காயம் வெந்ததுக்கப்புறம் இப்போ அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இதனுடைய டேஸ்ட் வந்து ரொம்பவும் சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறமா இதுக்கு தகுந்த எங்கள் வீட்டில் செஞ்ச குழம்பு மிளகாத்தூள், கலருக்கும் காரத்துக்கும் ரொம்பவுமே நல்லாயிருக்கும். மஞ்சத்தூள் சேர்த்தியாச்சு. இப்போ அந்த தக்காளி பழத்தை வந்து உள்ளே சேர்த்திக்கலாங்க. இப்போ இதுக்கு தகுந்த உப்பும் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறமா சிக்கனை வந்து உள்ளே சேர்த்து ஒரு கிளாஸ் தண்ணீர் விட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வேகட்டும். அதுக்குள்ளே இன்னொரு மசாலா வந்து நம்ம அரைக்கணும். ரொம்ப பெரிய மசாலாலாம் இருக்காது. நான் எனக்கு கொஞ்சம் ஸ்பைசி வேணுங்கிறனால நான் போட்டிருக்கிறேன். ஆனால் அவங்க வந்து தேங்காய் கடலை அந்த மாதிரி தான் போட்டு அரைப்பாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுட்டு ஒரு கிளாஸ் தண்ணி விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் அந்த மசாலா கோட்டிங் ஆகிற மாதிரி நல்லா அதை விறகடுப்பில் வச்சு செய்யறப்ப ரொம்பவுமே டேஸ்ட் அருமையாக இருக்கும். இன்றைக்கெல்லாம் அது கேஸ் வந்து எல்லாமே மறந்துருச்சு. இப்போ இதில் தண்ணி விட்டுக்கிறேங்க. அந்த பழைய டேஸ்ட் வந்து அந்த விறகடுப்புக்கு மட்டும்தான் உண்டுங்க. என்னதான் நம்ம கேஸ் அடுப்பில் குக்கரில் செஞ்சாலுமே இப்போ மசாலா அரைக்கிறதுக்காக தேங்காய், பொட்டுக்கடலை, பட்டை கிராம்பு, அதுக்கப்புறம் மல்லி, கொஞ்சமாக மிளகு, சோம்பு. இப்போ இதை வந்து நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கிறேங்க. அரைச்சிட்டு இப்போ கோழி நல்லா பாதி அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ அரைச்ச விழுதை நல்லா தண்ணி விட்டு மிக்சி கழுவி அதையும் விட்டு நல்லா தாராளமாக ஒரு அரை மணி நேரம் நம்ம வேக விட்டுலாங்க. லாஸ்ட்டாக மல்லித்தழை தூவி கருவேப்பிலை தூவி இறக்கணும். லாஸ்ட்டாக தான் கருவேப்பிலை வந்து தூவணும். அப்போ தான் அந்த ஒரிஜினல் டேஸ்ட் வந்து நம்மளுக்கு நல்லா இருக்கும். நல்லா வேகட்டுங்க. இப்போ நம்ம விட்ட ஆயில் ஃபுல்லாக மேலே வந்துருச்சு. நல்லா ரெட்டிஷாக இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குங்க.
ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா லெக் பீஸ் போட்டு நல்லா பெரிய பெரிய பீஸாக போட்டு தான் இருக்கும். டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ லாஸ்ட்டாக மல்லித்தழையை வந்து நான் தூவுறேங்க. இப்போ வந்து சிம்மில் தான் வச்சுருக்கேன். இது இப்படியே கொதிச்சுட்டு தான் இருக்கணும். நம்ம சர்வ் பண்ணுற வரைக்குமே நல்லா கொதிக்கணும். அந்த சைடு வந்து இன்றைக்கி எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பூரி போட்டு.